بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் தெல்ல தெளிவாக விரிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே இதுவரைக்கும் 195 ஆயத்துகளை கடந்து 196லிருந்து 203 வரைக்கும், 196லிருந்து 203 வரைக்கும் உள்ள ஆயத்துகளை அதன் தொடரைத்தான், அதன் விளக்கங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே பாடத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இது 279 279 என்ற பாடத்தை இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன, இதற்கு நாம் வழங்கியிருக்கக்கூடிய ஹெட்டிங் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, விளக்கம் அழகானதை அழகாக கேளுங்கள். தலைப்பு என்ன? அழகானதை அழகாக கேளுங்கள். என்ன நல்ல விஷயத்த நல்ல முறையில் கேட்கறது. அப்போ அல்லாட்ட துவா கேட்கறது சம்பந்தமா சென்ற பாடத்தில் படித்தோம். அதாவது உலகத்தை மட்டும் கேட்காதீர்கள் என்பது நம்முடைய அந்த தலைப்பாக இருந்தது. ஏன்னா அல்லாஹ்வும் குர்ஆன்ல அதைத்தான் சொல்றான். வமின்ஹும் யக்கூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக். அவர்களில் எவர்கள் யா அல்லாஹ் இந்த உலகத்திலேயே எல்லாவற்றையும் எங்களுக்கு கொடுத்து விடு என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையிலே எந்த பங்கும் கிடையாது. இந்த வாசகத்தின் மூலம் நமக்கு தெரிகிறது, இவ்வாறு கேட்பது அழகானதல்ல. அப்ப அழகானதை கேட்கணும், அப்ப அழகான முறையில கேட்கணும். அப்ப அங்க ரெண்டுமே மிஸ் ஆகுது. எதை கேட்கணுமோ எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கல. அதனால என்னது, அங்க அல்லாஹ் உலகத்தை மட்டும் கேட்காதீர்கள் என்பதாக சொல்றான். இப்போ அடுத்து அழகானதை நல்ல முறையில கேட்கணும். எப்படி கேட்கணுங்கிறதே அல்லாஹ் என்ன செய்யறான் அந்த இடத்துல நமக்கு அழகான முறையில சுட்டி காட்டுறான். அப்ப நல்ல விஷயத்த அல்லாட்ட கேட்கறது சொல்லுவாங்கல்ல, ஹலாலானதை கேட்கறது, எது அதாவது நமக்கு முடியுமோ சாத்தியமானதை கேட்கறது. சாத்தியமானது என்றால் அல்லாஹ்வுக்கு எல்லாமே முடிஞ்சதுதான். அல்லாஹ்வுக்கு எல்லா விஷயங்களும் சாத்தியமானதான். அல்லாஹ்வுடைய விஷயத்துல எதுவுமே முடியாதுங்கிறது கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய நீதின்னு ஒன்று இருக்குது, அல்லாஹ்வுடைய சுன்னத் வழிமுறைன்னு ஒன்று இருக்குது. அதை யாரும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அதை அல்லாஹ் மாற்றியும் செய்ய மாட்டான்.
லா தப்தீல லி சுன்னத்தில்லா, அல்லாஹ்வுடைய சுன்னத்துக்கு ஒரு வழிமுறைக்கு எப்பொழுதும் ஒரு மாற்றம் கிடையாது. உதாரணமாக அந்த அடிப்படையில் ஒரு 70 வயசு கிழவன் இருக்காரு, அவர் யாரெல்லாம் என்ன 20 வயசு குமரனாக மாற்று என்பதாக துவா செய்யலாமா என்றால் செய்யக்கூடாது. ஏன்னா அது என்னது, சாத்தியமற்ற ஒரு விஷயத்தை கேட்கறது. அல்லாஹ்வுக்கு முடியும், ஆனால் அது சரியான முறை கிடையாது. ஒரு இறந்து போயிட்டார், அவரை உயிராக்கியா அல்லாஹ் என்பதாக துவா கேட்டு என்ன உயிராக்கு உயிராக்கு என்பதாக கேட்டார். அப்ப இதுவெல்லாம் சாத்தியமற்ற தேவையில்லாத துவாக்கள். அப்ப எது ஹலாலோ அதை கேட்கணும், எது மும்கினோ அது கேட்கணும். எது மும்கின்னா நம்மால், அதாவது உதாரணமா ஒருத்தர் இருக்காரு, ஒரு சிரமத்துல மாட்டியிருக்காரு, அல்லாஹ் இதுல சிரமத்தை விட்டு என்னை காப்பாத்துன்னு சொல்லலாம். ஒரு நோயாளி இருக்கார், இந்த நோயை விட்டு இவரை பாதுகாத்தருள், எவ்வளவு பெரிய நோயினாலும் சரி அல்லாஹ்விடம் மன்றாடி கேட்கலாம். அல்லது ஏதாவது ஒரு சிக்கல்ல பிரச்சனையில மாட்டிருக்க, அல்லாஹ் இந்த பிரச்சனையை விட்டு எங்களுக்கு தீர்வு கொடுன்னு கேட்கலாம். எல்லாம் வறுமையை நீக்கி போக்குன்னு சொல்லி சொல்லலாம். நோயற்ற வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ் என்பதாக, விசாலமான வாழ்க்கையை கொடு, சொர்க்கத்தை கொடு. இப்படி உலக மறுமை ரீதியாக எது ஒன்று நமக்கு மும்கினோ சரியானதோ அதை மட்டும் கேட்கணும். அதுவும் அழகான முறையில கேட்கணும். அல்லாட்ட கேட்கக்கூடிய துவாவின் முறைகளை நாம சொல்லியிருக்கிறோம், அந்த முறைப்படி கேட்கறது. அதில் குறிப்பாக நம்முடைய உணவிலே ஹலாலான உணவாக இருக்கிறது, வயிற்றுல ஹலாலை தவிர எதுவும் சென்றுவிடக்கூடாது. அதே போல துவா கேட்கும் பொழுது நம்முடைய சிந்தனை அல்லாஹ்வோடு லயித்திருக்க வேண்டுமே ஒழிய வாயில் துவாவுடைய வார்த்தையிலே மொழிந்து கொண்டிருக்கிறோம், ஆனால் என் உள்ளமும் சிந்தனையும் ஏதாவது வேறு பக்கத்திலே சுற்றி கொண்டிருக்கின்றது என்றால் அந்த துவாவை கொண்டு அர்த்தமில்லை. அப்போ உள்ளத்தோடு அந்த ஈர்ப்போடு துவாவை கேட்பது, அதை பற்றி தான் இங்கே சொல்லப்படுது. அழகான விஷயத்த அழகான முறையில என்ன செய்யறது, அல்லாட்ட கேட்டோன்னு சொன்னா அல்லாஹத்துல எந்த குறையும் இல்லாம அழகான முறையில தந்துருவான். நமக்கு எது சரியானதோ, எது தேவையானதோ, எது அவசியமானதோ அதை அல்லாஹு தாலா நிச்சயமாக நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அது சம்பந்தமான பாடத்தை தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். அந்த ஆயத்தையும் நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், அந்த ஆயத்துடைய அர்த்தங்களை முதலில் காண்போம். அதற்கு பின்பாக தஃப்சீர் அதனுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. மேலே சொல்லப்பட்ட விஷயத்துல மக்களிலிருந்து சிலர் இருக்கின்றார்கள், உலகத்தை மட்டும் கேட்கின்றார்கள், அவர்களுக்கு மறுமையில் எந்தவித பங்கும் கிடையாது என்பதாக சென்ற துவாவிலே சென்ற ஆயத்திலே விளக்கம் சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து அல்லாஹு தாலா துவா எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதையும் தெளிவான முறையில் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். வமின்ஹும் மை யகூலு ரப்பனா, அவர்களிலிருந்து மக்களிலிருந்தே சிலர் இருக்கின்றார்கள். மை யகூலு ரப்பனா கூறுகிறார்கள், யார் கூறுகிறார்கள்? எங்களுடைய இறைவனே.
ரப்பனா எங்கள் இறைவா, ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா இந்த உலகிலே எங்களுக்கு அழகானதை நலவானதை தருவாயாக, வஃபில் ஆஹிரத்தி இன்னும் மறுமையிலேயும் ஹசனத்தன் நலவானதை அழகானதை தருவாயாக, வகீனா அதாபன்னார் இன்னும் எங்களை நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பாயாக, எங்களை நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பாயாக. அப்ப அவர்களிலிருந்து யார் கூறுகிறாரோ எங்களுடைய இறைவா இந்த உலகத்திலும் எங்களுக்கு அழகானதை நலவானதை தந்தருள்வாயாக, மறுமையிலேயும் அழகானதை நலவானதை தந்தருள்வாயாக, இன்னும் நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று கூறுகிறார்கள். உலாய்க லஹும் நசீபும் மிம்மா கசபு, அவர்கள் உலாய்க லஹும் நிச்சயமா அவர்களுக்கு நசீபும் பங்கிருக்கிறது, மிம்மா கசபு எந்த ஒன்றை அவர்கள் சம்பாதித்தார்களோ அதற்குரிய பங்கு அதற்குரிய அந்த கூலி என்பது அவர்களுக்கு இருக்கிறது. வல்லாஹு சரீஉல் ஹிசாப், அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு கேட்பதில் விரைவானவனாக இருக்கிறான், கணக்கு கேட்பதில் மிகவும் விரைந்தவனாக இருக்கிறான். அப்ப இந்த ஆயத்தில் அல்லாஹு தாலா இந்த உலகத்தையும் மறுமையையும் சேர்த்து கேட்க வேண்டும் என்பதையும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவதையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அவ்வாறு செய்பவர்கள் தான் உண்மையான பங்கு உள்ளவர்கள், நலவு மிகுந்தவர்கள், பாக்கியவான்கள் என்பதையும் அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். சரி வாருங்கள், இதனுடைய விளக்கங்களை பார்ப்போம். அல்லாஹு தாலாவுடைய அந்த ஆயத்தினுடைய விளக்கம் என்னவென்பதை பார்ப்போம். வாருங்கள், உள்ளே செல்லலாம். وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً. அவர்களிலிருந்து யார் கூறுகிறாரோ, எங்கள் இறைவா எங்களுக்கு நீ உலகத்திலே அழகானதை நலவானதை தருவாயாக, வஃபில் ஆஹிரத்தி மறுமையிலேயும் ஹசனா அழகானதை நலவானதை தருவாயாக என்பதாக யார் கேட்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். சரி, ஐ வமின்ஹும் மை யத்லுபு ஹைரைய துன்யா வல் ஆஹிரா, ஹைரைனின்னு வரணும். வமின்ஹும் அவர்களிலிருந்து மை யத்லுபு யார் தேடுகிறார்களோ, மை யத்லுபு யார் தேடுகிறார்களோ, ஹைரைய துன்யா வல் ஆஹிரா உலகத்தினுடைய இன்னும் மறுமையினுடைய, உலக இன்னும் மறுமையினுடைய நலவுகளை யார் தேடுகிறார்களோ, வஹுவல் முஃமினுல் ஆக்கில் அவனோ முஃமினானவனாக இருக்கிறான். அல் ஆக்கில் அதாவது புத்தி சுவாதீனம் உள்ளவனாக, சுய புத்தி உள்ளவனாக, அறிவுள்ளவனாக, அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாதவன் கிடையாது, பைத்தியம் கிடையாது, அதான் ஆக்கில். அப்போ அல் முஃமினுல் ஆக்கில் அறிவார்ந்த ஒரு மூமினாக இருக்கிறான். வஹுவல் முஃமினுல் ஆக்கில் அவன்தான் உண்மையான அறிவு நிறைந்த மூமினாக இருக்கிறான். யார் வந்து அவர்களிலிருந்து இந்த உலக மறுமையினுடைய நலவை தேடுகின்றார்களோ, வஹுவல் முஃமினுல் ஆக்கில், வஹுவல் முஃமினுல் ஆக்கில் அவன் அறிவார்ந்த மூமினாக இருக்கிறான். வகது ஜமாஅத் ஹாதிஹி தாவத்து குல்ல ஹைரின், அதாவது வக்கத் ஜமாஅத் ஹாதிஹி தாவத், இந்த துவா ஒன்று சேர்த்து விட்டது குல்ல ஹைரின், எல்லா விதமான நலவுகளையும், அனைத்து விதமான நலவுகளையும் இந்த துவாவானது ஒன்று சேர்த்து விட்டது. சரஃபத் குல்ல சர்ரஃபத் என்பதாக சொல்லலாம். குல்ல ஹைரின் ஒவ்வொரு தீங்கை விட்டும் நீக்கி விட்டது. சரஃபத்னா திருப்பி விட்டது, இல்லாமல் ஆக்கி விட்டது. எல்லா தீங்கையும் எல்லா தீங்கையும் அதாவது திருப்பி விட்டது, இல்லாமல் ஆக்கி விட்டது. அப்போ ஒவ்வொரு ஹைரையும் என்ன செஞ்சு ஒன்று சேர்த்துட்டு எல்லா நலவை எல்லா தீமையும் தூக்கி எறிஞ்சிருச்சு. பல் ஹசனத்து ஃபி துன்யா, உலகத்துல அழகு என்றால் என்ன, நலவு என்றால் என்ன? தஷ்முலு சிஹத்த வல் ஆஃபியத்தை, முதலாவது அந்த நலவு என்பது தன்னுள் அடக்கும் எதை? அசிஹத்த, ஆரோக்கியத்தை. அப்போ தஷ்முலு சிஹத்த வல் ஆஃபியத்தனா ஆரோக்கியத்தையும் உடல் நலவையும் அது தன்னுள் அடக்கிக் கொள்கிறது. வத்தாருர் ரஹ்பத்தை, விசாலமான வீட்டை அதில் அடக்கிக் கொள்கிறது. வஸ்ஸௌஜத்தல் ஹசனத்தை, அழகான சாலிஹான நல்ல மனைவியை அது தன்னுள் ஆக்கிக் கொள்கிறது. ஒரு ரிஸ்கல் வாசிஅ, விசாலமான ரிஸ்க் உணவு அபிவிருத்தியை ஏற்றுக்கொள்கிறது. இலா கைரி மாஹுனாலிக்க, அவ அது அல்லாத மற்ற விஷயங்களையும் தன்னுள் அடக்கிக் கொள்கிறது. இது இந்த உலகத்துல ஹைர் என்பது. பல ஹசனத்து ஃபில் ஆஹிரா, மறுமையில் நலவானது என்பது தஷ்முலுல் அம்ன, அதாவது தன்னுள் அடக்கிக் கொள்கிறது அம்னு பாதுகாப்பை. மினல் ஃபஸ்இல் அக்பர், மிக பெரும் திடுக்கம், மிக பெரும் நடுக்கத்திலிருந்து ஒரு பாதுகாப்பை, அமைதியை தன்னுள் அடக்கிக் கொள்கிறது. தைசீரல் ஹிசாபி, அதாவது கேள்வி கணக்கு இலகுவாவதை தன்னுள் அடக்கிக் கொள்கிறது. துஹூலுல் ஜன்னதி, சொர்க்கத்தில் நுழைவதை இலகுவாக்குவதை தன்னுள் அடக்கிக் கொள்கிறது. வன் நதுரு இலா வஜிஹில்லாஹில் கரீம், இன்னும் அந்த அல்லாஹ்வுடைய திருமுகத்தை இந்த காணக்கூடிய அந்த பாக்கியத்தின் பக்கமும் இது தன்னில் அடக்கிக் கொள்கிறது. அப்போ உலகத்தில் உள்ள நலவு என்பது ஒரு சிலது, மறுமையில் உள்ள நலவு என்பது ஒரு சிலது. அப்போ உலகத்தில் உள்ள நலவையும் அல்லாஹ் சொல்கிறான், மறுமையில் உள்ள நலவையும் சொல்கிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தஆலா மோமீன்களை வந்து, அதாவது தாய் துவா செய்யக்கூடியவங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறான். துவா செய்கிறவங்கள ரெண்டு வகையாக பிரிக்கிறான். முதலாவது வகை என்னன்னு சொன்னால், உலகத்தை மட்டும் கேட்டுட்டு சுருக்கி கொள்கிறாங்க, அவங்க காஃபிர்கள். ஏன்னா அவங்களுக்கு மறுமையினுடைய அந்த ஆசை என்பது கிடையாது, உறுதி என்பது கிடையாது, நம்பிக்கை என்பது கிடையாது, மறுமை என்பது கிடையாது. அவள் ஃபரீக்கு சானி, இரண்டாவது குரூப் என்ன? இரண்டாவது குரூப் என்று எடுத்துக்கொண்டு அவங்க யாருன்னா மோமீன்கள். இரண்டாவது குரூப்பு பொறுத்த வரைக்கும் அவங்க மோமீன்களாக இருக்காங்க.
அவங்க தங்களுடைய துவால உலகத்துடைய தேட்டலையும் மறுமையுடைய தேடுதலையும் ஆக்கி கொள்றாங்க. ஏன்னா மனிதனை பலகீனமானவன் தேவையுடையவனா இருக்கான். அவனுக்கு என்னது உலகத்துடைய தேவைங்கிறது கண்டிப்பாக தேவை இருக்குது, அவனுடைய பொருட்கள் தேவை இருக்குது. அப்போ அதில் முதல்ல என்னது முதல் விஷயம், அவன் அதில் வந்து தன்னுடைய தீங்கை விட்டும் என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடணும். அப்போ நலவான விஷயங்களை என்ன செய்யறது, மனிதன் தன்னுள் ஆக்கி கொள்ளணும். அப்போ தேவையுடையவனா இருக்கா. அப்போ அதனால தான் என்னது, அப்போ உதாரணமாக அல்லாஹ்வுடைய தாயத்தை கொண்டு என்ன செய்யறது, உலகத்தில் ஈடுபாடில் சில நேரம் என்ன செய்வான், முன்னு பின் இருப்பான். இதெல்லாம் நடக்கக்கூடிய. அப்போ இதை கொண்டு என்னன்னு சொன்னா, அப்போ வந்து துனியாவை தேடுவது என்பதும் என்னது மறுமையுடைய விஷயத்தில் உள்ள ஒரு விஷயம்தான். ஆனால் அதை கொண்டு நலவான விஷயத்தில் என்ன செய்யணும், அதை பயன்படுத்தணும். அதை கொண்டு நலவுகளில் பயன்படுத்துவதை பற்றி சொல்லப்படுது. அப்போ இதை கொண்டு ஆரோக்கியம் உள்ளடங்குது. அதே மாதிரி போதுமன்ற தன்மை, நலவான இன்னும் அல்லாஹ்வுடைய எதிரிகளுக்கு எதிராக, அதாவது எதிரிகளுக்கு எதிராக உதவி கிடைக்கிறது, நல்ல குழந்தைகள், அது மாதிரி நல்ல மனைவிமார்கள், இதெல்லாம் கிடைக்கிறது இருக்குது. இந்த ஹசனத்தில் கட்டுப்பட்டதாக இருக்குது. இதெல்லாம் இந்த ஹசனால கட்டுப்பட்டதாக இருக்குது. அப்போ அதுதான் சொல்லுவோம். இன்னும் நிறைய விஷயங்கள் உதாரணமாக இல்மே நாஃபியா, அதாவது ஆரோக்கியம், அதாவது பயன் தரக்கூடிய இல்மா இருக்கட்டும், நல்ல அமல்களாக இருக்கட்டும், சிறந்த வாகனங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி சனாவுன் ஜமீல், நமக்கு கிடைக்கக்கூடிய சிறந்த புகழாக இருக்கட்டும். அப்போ இதுவெல்லாம் எனது உள்ள அடங்கிறது. நல்ல முஃபஸிரிங்களுடைய இபாரத்தை பொறுத்த வரைக்கும் எனது இந்த ஹசனாங்கிற வார்த்தைக்கு பல விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள், மறுமையை பொறுத்த வரைக்கும் சொர்க்கம் அதில் நுழையிறது, அதில் உள்ள கேள்வி கணக்கு லேசாகிறது, அது மறுமையுடைய எல்லா விதமான ஹவுஃப்னாக், எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்புறது, இதெல்லாம் மறுமையில் நடக்கிறது. இம்மையை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள், மறுமையை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு, இவைகளெல்லாம் எனது மறுமையுடைய விஷயத்தில் அடங்கும். சரி, அப்போ சிலர் சொல்றாங்க, அதாவது உண்மையிலே வந்து மறுமையுடைய விஷயத்தை, அதாவது துன்யா ஹசனா அஹ்ரா ஹசனா அப்படின்னா என்னன்னா, ஒருத்தருக்கு என்னது நல்ல கல்பன் ஷாக்கிரா, கல்பன் ஷாக்கி நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் இருக்குது, லிசானன் தாக்கிரா, அது மாதிரி நல்லா ஞாபகம் கூறக்கூடிய நாவு இருக்குது, ஜசதன் சாபிரா, எல்லா வித கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பொறுமையான உடல் இருக்குது. பக்கத்து ஊத்திய ஃபித்துன்யா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனா, அவர் இந்த உலகத்திலே எல்லா விதமான நலவையும் கொடுத்துட்டாரு, மறுமைக்கு எனது எல்லா விதமான நலவையும் பெற்றுக்கொண்டார், உலகத்திலையும் பெற்றுக்கொண்டார், மறுமையிலையும் பெற்றுக்கொண்டார். மின் நரக நெருப்பி விட்டு என்னை பாதுகாப்பு என்பதாக கேட்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு இப்போ இரண்டையுமே எனது அதில் அடக்கிறதாக இருக்குது. அப்போ அதே மாதிரி உலகத்துலேயும் கேட்கறது மறுமையிலும் கேட்கறது இதுதான் உண்மையான சிறந்த விஷயமா இருக்குது. உலகத்துக்கு மட்டும் கேட்கறது இருக்குது, அது நமக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கற்றுத்தராங்க, உலக விஷயத்தையும் கேட்கணும், மறுமை விஷயத்தையும் எனது அல்லாட்ட கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். உலக விஷயத்தையும் கேட்கணும், அல்லாட்ட மறுமை விஷயத்தையும் கேட்கணும், ரெண்டையுமே என்னது கேட்கறது அவசியமாக இருக்குது. சரி, இப்போ அதை பற்றி தான் இங்கே சொல்லப்படுது. சரி, அப்போ அதே மாதிரி அப்போ இந்த ரெண்டையுமே என்னது அல்லாட்ட கேட்க அதைத்தான் சொல்கிறாங்க. இப்போ உலகத்துடைய விஷயத்தில் நலவுகள் என்பது ஒரு விதம், மறுமையுடைய விஷயத்தில் நலவுகள் என்பது இன்னொரு விதமாக இருக்குது. இப்போ ரெண்டே என்னது அல்லாட்ட கேட்கறது அவசியமாக இருக்குது. அதை பற்றி தான் இங்கே சொல்லப்படுது. அதே மாதிரி நல்ல மனைவி கிடைக்கிறதுங்கிறது சொல்கிறாங்க. அதுவும் என்னது உலகத்து ஹைரு மத்தாஹா அல்மராத்து சாலிஹா. நல உலகம்ங்கிறதே ஒரு பொருட்கள் மாதிரி தான். அந்த பொருளை சிறந்த பொருளுங்கிறது மனைவி என்பதாகவும் சொல்லப்படுது. அப்புறம் இல்மு இபாதத் இதெல்லாம் வந்து என்னது உலகத்தை பொறுத்த வரைக்கும். மறுமையில சொர்க்கம் கிடைக்கிறது அது பெரிய விஷயமா இருக்குது. அது மாதிரி உலகத்தில் ஹலாலான ரிஸ்க் கிடைக்கிறது, நல்ல அமல்கள், இதெல்லாம் என்னது உலகத்துடைய ஹசனால கட்டுப்பட்டதாக இருக்குது. அது மாதிரி மன்னிப்பு கிடைக்கிறது, அல்லாஹ்விடம் வந்து கூலி கிடைக்கிறது, இது எல்லாமே நலவுல கட்டுப்பட்டதாக இருக்குது. அதே மாதிரி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்தில் வருது, ஒரு மனிதரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோய் விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த மனிதர் எந்த அளவுக்கு நோயில் அகப்பட்டு விட்டாருன்னு சொன்னால் மிஸ்லல் ஃபரஹ், அதாவது குஞ்சு மாதிரி என்னது ரொம்ப சோம்பி போயிட்டார். அவருக்கு தாக்கத்தே இல்லாத அளவுக்கு ரொம்ப சோம்பி குஞ்சு மாதிரி போயிட்டார். இப்போ இவரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, கேட்குறாங்க, உங்களுக்காக நான் எதுவும் துவா செய்வான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, யார் ரசூலுல்லாஹ், எனக்காக நீங்கள் இப்படி ஒரு துவா செய்யுங்க, நீங்கள் எனக்கு அல்லாட்ட யா அல்லாஹ் இவருக்கு மறுமையில் எந்த ஒரு தன்னை கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அதை இந்த உலகத்திலே சேர்த்து கொடுத்துரு என்பதாக யார சொல்லலாம் நீங்கள் எனக்காக கேளுங்கள் என்பதாக அந்த மனிதர் சஹாபி அவர்கள் சொல்கிறாங்க. மனிதர் சொன்ன உடனே உடனே என்னது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபஹானல்லாஹ், அப்படி சொல்லாதீங்க, இது வந்து எனக்கு நீங்கள் சக்தி பெறவும் மாட்டீங்க, அல்லது ஒருபோதும் உங்களுக்கு சக்தி கிடைக்கவும் கிடைக்காது. மாறாக எப்படி கேளுங்க, அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வக்கீனா அதா பண்ணாருன்னு கேளுங்க. உலக மறுமையுடைய எல்லா நலவுகளும் இருக்குது, அதே மாதிரி நரகத்தை விட்டு பாதுகாப்பும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இப்படிப்பட்ட துவாவை என்ன செய்யுங்க, இல்லாட்ட என்ன செய்யுங்க, நீங்கள் கேட்கக்கூடியவங்களா இருங்க, அது இல்லாத விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களை கேட்காதீங்க என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அப்போ அந்த அளவுக்கு துவாவுடைய விஷயத்துல எனக்கு ரொம்ப இது ஒரு ஜாமி மானியான துவா. இதில் துவால எல்லாமே எனது அடங்கிறது. உலகத்திலையும் நலவுக்கூடிய அல்லாஹ், மறுமையிலும் நலவு கொடுங்கிறதுல எல்லா விதமான நலவுகளும் எனது இதில் அடங்கக்கூடியதாக இருக்குது. இது ஒரு ஜாமி மானியான துவாவாக இருக்குது. சரி, அப்போ இந்த துவா பொதுவாக வந்து என்னது பல இடங்கள்ல ஓதுறோம். ஒவ்வொரு தொழுகையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதியதாக வருகிறது. அதே மாதிரி பல இடங்களில் ஜனாசாவுடைய தொழுகையில ஒருத்தருக்கு அந்த துவா தெரியலைன்னா கூட இந்த துவாவை தான் ஓதுறோம். ஒரு பல இடங்களில் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகீனா அதாபன்னார் என்ற துவா வரக்கூடியதாக இருக்கு. அப்போ அதே மாதிரி ஹஜ்ஜுடைய காலங்கள்லையும் இந்த துவாவை என்னது ஓதக்கூடியதாக இருக்கு. எப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜில் தவாஃப் செய்யும்போது ருக்குனை யமானி கிட்ட வரும்போது, அதாவது ருக்குனு கிட்ட வரும்போது எனது நபிசுல்லாசத்தை பற்றி வருது. நபிசுல்லாஸ் நினைச்சாங்க எந்த வித ருக்குனையும் கடந்து போகலை. ருக்குனை யமானியை கடந்து போகும்போது நினைச்சுவாங்க அங்கே வந்து ஒரு மலக்கு நின்று சொல்லுவார் ஆமீன் என்பதாக சொல்லுவாங்க. நபிசுல்லாஸ்ல வந்து நினைச்சாங்க ருக்குனு கடந்து போகும்போது அங்கே ஒரு மலக்கு இருக்கார், அவர் ஆமீன் ஆமீன் சொல்கிறாங்க. அப்போ எப்பவுமே எனது ருக்குனை நீங்கள் கடந்து போனீங்கன்னா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகீனா அதாபன்னார் என்ற துவாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, சொல்லி காமிச்சாங்க. இப்போ இந்த துவா ஓதிடுறது இந்த நிலையில் ஏற்பட்டாலும் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனாங்கிற துவா ஓதிக்கிட்டா அது ரொம்ப நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. என்னது அதுக்குள்ளே ஓதக்கூடிய ஒரு துவா, ஓதப்படக்கூடிய ஒரு துவாவாக இருக்கு. சரி, அடுத்ததாக அப்போ இதுதான் என்னது நமக்கு அமர் வக்கீனா அதாபன்னார்கள் ஐ நஜினா மின் அதாபி ஜஹன்னம், நரகத்துடைய வேதனை விட்டு எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ் துவா செய்யுது. உலாய்க லஹும் நசீபு மிம்மா கசபு, உலாய்க லஹும் நசீபு மிம்மா கசபு வல்லாஹு சரீஉல் ஹிசாப். உலாய்க லஹும் அவர்களுக்கு இருக்கிறது நசீபும் பங்கு, பாக்கியம் இருக்கிறது. மிம்மா கசபு எந்த ஒன்றை அவர்கள் சம்பாதித்தார்களோ அதற்குரிய கூலி அதற்குரிய பாக்கியம் என்பது இருக்கிறது. வல்லாஹு சரீஉல் ஹிசாப், நிச்சயமா அல்லாஹ் தஆலா கணக்கெடுப்பதில் வேகமானவனாக இருக்கிறான். ஐ ஹாவுலா இல்லதீன தலபு சஆதத்து தாரைன், அவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா தலபு தேடுகிறார்கள், சஆதத்து தாரைன் ஈருலக வெற்றியும் என்ன செய்றாங்க, பாக்கியத்தையும் தேடுறாங்களே. லஹும் ஹல்லுன் வாஃபிருன், அவர்களுக்கு ஒரு முழுமையான பங்கு இருக்கிறது. மிம்மா அமிலு, எந்த ஒரு பயன் செய்தாலும் அமல் செய்தார்களோ அந்த அமலிலிருந்து, மினல் ஹைராத் நலவுகளிலிருந்து எந்த அமல்களை அவர்கள் செய்தார்களோ அதற்குரிய முழுமையான பங்கு என்பது அவர்களிடம் இருக்கிறது. அவர்களிடம் சேர்ந்த பங்கு இருக்கிறது. ஹல்லுல் வாஃபிர்னா பரிபூர்ணமான பங்கு. மிம்மா அமிலும் மினல் ஹைராத் நலவான விஷயங்களிலிருந்து எந்தவித காரியங்களை அவர்கள் செய்தார்களோ அதற்குரிய கூலிகள் அதற்குரிய நலவுகள் இருக்குது. வல்லாஹு சரியுல் ஹிசாப், அதாவது அல்லாஹ் தஆலா கணக்கெடுப்பதில் விரைவானவன். அப்படின்னா யுஹாசபுல் ஹலாயிக பிகத்ரி லம்ஹதி பஸர், அதாவது கண் இமைக்கும் நேரம் அளவிற்குள்ளே என்ன செஞ்சிடும் படைப்பினங்களுடைய எல்லாருடைய கணக்கையும் அல்லாஹ் தஆலா முடிக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
இந்த இடத்துல அல்லாஹு தஆலா சொல்வதை போன்று இந்த கணக்கெடுக்கக்கூடிய முறை என்று சொல்லும்போது வக ஐயிமின் கரியத்தின் அத்தத் அன் அம்ரி ரப்பிஹா வ ருசுலிஹி ஃபஹாசப்னாஹா ஹிசாபன் ஷதீதா என்பதாக வருவதை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹுடைய கணக்கெடுக்கு என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளில் தன்னுடைய அடியார்களோடு பேசுவான். பேசும்போது அவர்களுடைய அந்த நிலைகளை, அவங்களுடைய செயல்பாட்டு அமல்களுடைய அந்த நிலைகளை எல்லாம் அவர்களுக்கு எடுத்து கூறி அவங்களுக்கு என்னென்ன, யாருக்கு எந்த அமல்களுக்குரிய சவாபு கூலி என்ன அல்லது தண்டனை என்ன என்பதை அவர்களுக்கு எடுத்து சொல்லுவான், விளக்கி காண்பிப்பான். அதே போல சொல்லும்போது வேகமாக கணக்கெடுப்பான் அப்படின்னா அவனுக்கு எந்த விதமான கையால் நம்ம இந்த உலகத்தில் கணக்கெடுக்கும்போது என்ன செய்கிறாங்க, மனிதனுடைய பலகீனம் கைகளால் எண்ணுவாங்க, அல்லது கொஞ்ச நேரம் அவங்களுடைய சிந்தனை ஏதாவது கணக்கை கூட்டி கழித்து பார்க்கறது, அந்த மாதிரி சிந்தனைகளை செயல்படுத்துவாங்க, சிந்தித்து பார்ப்பாங்க. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹுக்கு தேவையில்லை. அல்லாஹு தாலா அவனுடைய நஃப்ஸை சொல்லும்போது வேகமாக என்று சொல்லும்போது அதாவது அதிகமான படைப்பினங்கள் எவ்வளோ அதிகமாக இருக்கும் உலகத்தில், அவங்களுடைய அமல்கள் எவ்வளவு, அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கடைசி மனிதன் வரைக்கும் வரக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய அமல்கள் என்று எடுத்துக்கொண்டால் அதனுடைய அதிகரிப்பும் சரி, அதே போல் அவங்களுடைய அமல்களுடைய அதிகரிப்பும் சரி, மனிதனுடைய இனத்தின் அதிகரிப்பும் சரி, அது அமல்களின் அதிகரிப்பும் சரி. அப்போ நலவு, கெட்டது, தீயது, இதில் குறைந்தது எல்லா விஷயங்களையும், அப்போ இதில் எதில் மன்னிக்கப்பட்டது, மன்னிக்கப்படாது, இதெல்லாம் வந்து தெளிவான முறையில் அல்லாஹு தஆலா எடுப்பான் என்று சொன்னால் அவனுடைய குதிரத்துடைய முழுமைத்தன்மையை நமக்கு விளக்குகிறது. இப்போ அல்லாஹு தாலாவுடைய இதில் எந்தவித வேற எந்த வஸ்துவின் பக்கம் அவன் தேவை மாட்டான். உதாரணமாக கருவி தேவைப்படுது. இன்னைக்கு நம்ம கம்ப்யூட்டர் வச்சு தான் கணக்கு எடுக்கிறாங்க. இன்னைக்கு காலங்களை போயிடுச்சு, கால்குலேட்டரை வச்சு கணக்கு பார்க்குற காலம் வந்துடுச்சு. இன்னைக்கு கைகளால் சிந்தனையால் கணக்கு பார்க்கக்கூடிய பலகீனம் மனிதர்கள்ட்ட ஏற்பட்டுச்சு. ஒரு காலத்தில் என்ன செய்வாங்க, அப்படி கையாலே அதாவது மனசாலே கூட்டி கணக்கு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு நாளாக ஆக கருவிகளுடைய அதிகரிப்பு அதிகமாயிடுச்சு. அப்போ எனக்கு கருவிகளின் பக்கம் தேவையான மனுஷன். ஆனால் அல்லாஹ்க்கு எந்த விதமான கருவியோ அல்லது யாருடைய உதவியோ தேவை கிடையாது. எந்த விதமான உதவியும் அவனுக்கு தேவை கிடையாது. அவன் எல்லா படைப்பினங்களையும் தெளிவாக கணக்கெடுக்கக்கூடியவன். இந்த அளவுக்கு கொஞ்சம்னா அவங்களுடைய கண்ணிமைக்கும் நேரத்தை விட வேகமான முறையில் அல்லாஹு தஆலா கணக்கெடுத்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கின்றான் என்பதை இந்த ஆயத்திலிருந்து விளக்குது. அது எந்த அளவுக்குன்னா ஒரு மடுவிலிருந்து ஒரு ஆடோ அல்லது ஒட்டகத்தினுடைய மடுவிலிருந்து பால் கறக்கக்கூடிய அந்த ஒரு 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 முறை கறப்பதை விட வேகம், அதை விட வேகமாக பிடிச்சி ஒரு முறை பாலை கறக்கிறதை விட அதிகமாக மிக வேகமாக அல்லாஹு தஆலா கணக்கெடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ அதே மாதிரி அல்லாஹ் வந்து என்ன செய்வான், கபூல் செய்யறதுலேயும் வேகமாக. உதாரணமாக அடியாருடைய துவாக்களாக இருக்கட்டும், அவங்களுடைய அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், சில இடங்கள்ல தாமதப்படுத்தலாம், சில தேவைகளுக்கு ஏற்ப வேகமாக பதிலளிப்பதிலையும் அல்லாஹ் என்ன செய்வான், விரைவானவனாக இருக்கிறான். அப்போ எந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு ஹதீஸ்ல வருது, உலகமெல்லாம் ஒரே இடத்துல ஒரே நேரத்துல ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து அவங்க தங்களுடைய மாறுபட்ட தேவைகளை, உலகத்துடைய மறுமையினுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அவங்களுடைய எல்லாருடைய தேவையும் எந்தவித குளறுபடியும் இல்லாமல், இவர் எதை கேட்டார் அவர் எதை கேட்டார், 4 பேர் ஒரே நேரத்தில் கேட்கும்பொழுது நம்மால் கிரகிக்க கூட முடியாது. ஆனால் அல்லாஹ்வுத்தாலா அனைத்தையும் எந்த விதமான குளறுபடிகள், எந்த விதமான சந்தேகங்களோ, எந்த விதமான ஷக்கோ, எது சுபுகாவே ஏற்படாது. ஒருவேளை இவர் அதை அப்படி அந்த எந்த இதுவுமே இல்லாமல் அல்லாஹ் அதை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். உலகத்தில் அடியாருடைய அமல்கள் எல்லாத்தையும் எனது அதுக்குரிய கூலிகள் எல்லாத்தையும் எனது அல்லாஹு தாலா நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். எந்த விதமான தாமதமும் என்ன செய்யாது, அது ஏற்படாது, எந்த விதமான குளறுபடிகளும் அதில் ஏற்படாது என்பது இந்த விஷயத்துல சொல்லப்படுது. அதே மாதிரி துவா செய்யறது, அல்லாஹ்வுக்கு திக்ர் செய்யறது, அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய விஷயம், மறுமையை தேடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்க என்ன செய்யணும், நாம வேகமாக அதில் முயற்சிக்க வேண்டும், அதில் தாமதமாயிடக்கூடாது, அதில் பின்தங்கிவிடக்கூடாது என்ற விஷயங்களையும் நமக்கு இந்த ஆயத்தின் மூலமாக எடுத்து சொல்லப்படுகிறது. எனவே அல்லாஹு தாலாவுடைய அந்த ஒவ்வொரு விஷயங்களும், நலவான விஷயங்களை அல்லாஹ் தரக்கூடியதும் சரி, தீமைக்குரிய அல்லாஹ் பிடிக்கக்கூடிய பிடியும் சரி, ரெண்டுமே எனது கடுமையாக இருக்கும். அதை அஞ்சும், அதாவது அச்சத்தோடும் ஆதரவோடும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலையும் உலகத்தை தேடுவதோடு மட்டுமல்லாமல் மாறாக மறுமையை அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான துவாக்கள் பார்த்தோம்னு சொன்னா உலகத்தையும் கேட்டிருப்பாங்க, மறுமையும் கேட்டிருப்பாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத்தை ஃபித் துன்யா, ஆஃபியத்துங்கிறது மிகப்பெரிய ஒரு தேவையான ஒரு அவசியமான மிக முக்கியமான ஒரு நியாமத்தா இருக்கு. அதை உலகத்தரப்பில் கேட்குறாங்க. ஏன்னா அது இருந்தால் தான் மறுமையும் மனிதனால் சம்பாதிக்க முடியும். அது அடுத்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத்தை ஃபி தீனி வ துன்யாய. முதல்ல தீனை கேட்குறாங்க, வ துன்யாய, அது மாதிரி வ அஹ்லி வ மாலி அப்படின்னு சொல்லி அதை நபி கேட்குற விஷயத்தை பார்க்கணும். இப்போ ஆரம்பத்தில் அந்த ஆஃபியத்துங்கிறது மிக அவசியம். ஆஃபியத்து இருந்தால் தான் அவர் அமல் செய்ய முடியும், நிற்க முடியும், இபாதத் செய்ய முடியும். அதனால நபி அதை கேட்டுட்டு அடுத்து என்ன செய்றாங்க, தீனையும் கேட்குறாங்க, துனியாவையும் கேட்குறாங்க. அப்போ அந்த தர்த்தீபில் நாமும் அல்லாஹ்விடம் கேட்கும் பொழுது இரண்டு நலவுகளையும் அல்லாஹ்விடம் அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு அவனிடம் துவா கேட்கக்கூடிய பாக்கியங்களில் கூட எவ்வாறு கேட்க வேண்டும் என்ற ஞானத்தையும் அதை கபூலியத்தானதாக ஆக்கி தரக்கூடிய இந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. அதாவது நம்முடைய துவாக்களை கபூல் செய்யக்கூடிய கபூலாகக்கூடிய துவாவாக ஆகக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.